ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு தொக்கு பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த சின்ன சின்ன ஹாய் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு தொக்கு செய்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த சின்ன வெங்காயத்தில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதில் இருக்கிற சின்ன காரத்தன்மை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இதை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நார்மலாகவே இப்போ இந்த வெயில் சீசனில் நைட்டில் இருக்கிற சாதம் போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு அடுத்த நாள் காலையில் இந்த சின்ன வெங்காயத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாகவே நீங்கள் வந்து காலையில் ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிடும்போது இந்த சின்ன வெங்காயம் ஒன்று எடுத்து சாப்பிடும்போதே அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். வாங்க, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் கிட்ட எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து வெந்தயம், புளி, வெல்லம், நல்லெண்ணெய், உப்பு. உப்பு இதெல்லாம் எடுத்து வைக்கலாம், உப்பு போடணும் சரியா? இப்போ இந்த நல்லெண்ணெயை எடுத்து நம்ம இதில் விட்டுட்டு இதை எல்லாத்தையுமே போட்டு வதக்க போகிறோம். புளியும் போட்டு அதுலேயே வதக்க போகிறோம். புளி தண்ணியெலாம் விட போகிறது கிடையாது. இம்மீடியட்டாக எப்படி செய்யலாம், சீக்கிரமாக செய்யலாம் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது ஆல்ரெடி நான் இங்கே வந்து பாத்திரம் வச்சு ஆயில் ஆயில் விட போகிறேன். இதில் அடுப்பை பற்ற வச்சு இதை பாருங்கள் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பாத்திரம் ஹீட் ஆயாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லெண்ணெயை போட்டு நல்லா வதக்கி எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சு அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் வதக்கிறத. வாங்க, இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெயை நம்ம விடலாம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு விட்டு எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதால் இந்த மாதிரி தொக்கு ஊறுகாய் பண்ணுறதுக்கெலாம் நம்ம நல்லெண்ணெயை உபயோகிச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம். வெந்தயம் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு வெந்தயம் அந்த நல்லெண்ணெயில் போட்டு வதக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனை வரும். இதுலேயே வந்து இன்னும் மிளகா வத்தல், அவங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இது நீட்டு மிளகா, அதால் நான் வந்து ஒரு ஆறு ஏழு எடுத்திருக்கேன். ஆனால் ஆறு தான் போட போகிறேன். இந்த பாருங்கள், அவ்வளோதான். இந்த மிளகாவையும் போட்டுடலாம். ஏழாவே போட்டேன். அடுத்தது வந்து புளி, தேவையான அளவு புளி. புளி கொஞ்சம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதால் கொஞ்சமாக தான் போட போகிறேன். மீதி பாதி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் தேவையான அளவு உப்பு, உப்பையும் இதில் போட்டுற போகிறோம்.
அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். சில பேர் வந்து இதை வதக்கும் போது வெந்தயம் கடுகை போட்டு அந்த பொடியை போடுவாங்க. போட்டால் ரொம்ப கசப்பாயிடும், போட வேண்டாம். இதுலேயே போட்டு வதக்கும் போதே இதை பாருங்கள், அந்த நல்லெண்ணெயில் அந்த வெந்தயம் வதங்கும் போதே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இப்போ இது வந்து இந்த சின்ன வெங்காயம் வந்து இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அப்படியே இந்த கிளாஸியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாஸியாக இருக்கிறது அப்படியே ஒரு ப்ரௌன் கலருக்கு அப்படியே சேஞ்ச் ஆகும். மிளகாவும் வதங்கிடும். இதுலேயே புளியை நம்ம போட்ட எல்லாமே போட்டுட்டோம். இப்போ வெல்லம் எப்போ போடணும்னு கேட்குறீங்களா? கடைசியில் அது போடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். உப்பை கூட நீங்கள் வதக்கிட்டு போட்டு அரைச்சி பாருங்கள், அதனோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கணும். வதங்கிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகின்னு வருது பார்த்திங்களா? அதுதான் இந்த ஒரு மாதிரி ஒரு இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு அப்படியே நல்லா வரும். அதை வந்து அப்படியே நம்ம என்ன பண்ணணும், பிளேட்டில் மாற்றி எடுத்து கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். சரியா? இதில் நீங்கள் கருவேப்பிலை எதுவுமே போட வேண்டாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை பாருங்கள், வதங்கின்னு வருது தெரியுதா? இந்த கலர் வரணும். இந்த பாருங்கள், பார்த்தீங்களா, கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது பார்த்தீங்களா? இந்த கலர் வரா மாதிரி நல்லா வதக்கணும். எப்போவுமே இந்த சின்ன வெங்காயத்தில் தான் அந்த காரத்தன்மை இருக்கும். பெரிய வெங்காயம் நீங்கள் பண்ணிங்கன்னா பண்ணலாம், தொக்கு பண்ணலாம். ஆனால் அது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அதால் தான் தொக்கு பண்ணுறதுக்கெலாம் நம்ம இது வந்து சின்ன வெங்காயத்தை எடுத்து பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சரி, இதனோட அந்த காரத்தன்மை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல வச்சு நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சாச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு கடுகு போட்டு கடுகு வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை போட போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக, இவ்வளோ வெல்லம் இல்லை, கொஞ்சமாக போட போகிறேன். கடுகு வெடிக்கட்டும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. நல்லா இதை போட்டு கலரிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அதை நல்லா வந்து கொதித்து எண்ணெய் பிரியணும். அந்த டைமில் மூடி எடுத்துகிட்டு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வைக்கலாம். அந்த தண்ணியெல்லாம் வத்திரும். இதை பாருங்கள், கடுகு வெடிக்கட்டும்.
ஏற்கனவே நம்ம வறுத்தோம் இல்லையா, ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதுலேயே தான் போட்டிருக்கேன். கடுகு வெடிக்கிறது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்க, இவ்வளோ தான் வெல்லம் போடுறோம். ஆனால் எடுத்தது நிறைய, ஆனால் போடுறது இவ்வளோ தான். இது என்னென்னா ஒரு திக்காகிறதுக்கும் ஒரு நல்லா திக்கனிங் ஆகிறதுக்கு கொடுக்கும். அது இல்லாமல் இதில் உப்பு, புளிப்பு, காரம், ஸ்வீட்டு அத்தனையும் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த அரைச்ச விழுதை மொத்தம் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இந்த எண்ணெய் வரும் பார்த்திங்களா ஓரத்தில், அந்த டைமில் நம்ம அணைக்கணும். இப்போ இது கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். வாங்க, வெங்காய தொக்கு ரெடி ஆயாச்சான்னு பார்க்கலாம். வா, இதை பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் சொன்ன பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது தான் நம்மளுக்கு நல்லமான நல்ல பதம். சரியா? இது என்ன பதம்லாம் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து ஒரு நல்ல, அதாவது நல்லா அந்த வெங்காயம் ஏற்கனவே வதக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நல்லா வதக்கி அரைச்சி அந்த மாதிரி பண்ணும்போது இந்த சுற்றி ஆயில் வந்ததுன்னா நல்லா குக் ஆகிட்டுருக்கு அப்படின்றது அர்த்தம். சரியா? இதை பாருங்கள், இன்னும் வந்து அந்த பாயிலிங் டெம்பரேச்சர்லேயே இருக்கும். ஒரு அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு அல்வா பதத்தில் இருக்குது பார்க்கும்போது. ஆனால் இது வெங்காய சின்ன வெங்காய தொக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெறும் ரைஸு சூடாக வடிச்சிட்டு அதில் கொஞ்சமாக போட்டு இதுக்கு எண்ணெய் மட்டும்தான், சுட்ட எண்ணெய் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். சுட்ட எண்ணெயை விட்டு அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஒரு சுட்ட அப்பளம் இருந்தாலும் சரி, பொரிச்ச அப்பளமாக இருந்தாலும் சரி, பொரிச்ச வடாம் இருந்தாலும் சரி, அவ்வளோ அருமையாக அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதை வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும்போது சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சுருப்பீங்க. ஆனால் நான் சொன்ன மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். நான் இந்த ஆல்ரெடி இந்த கண்டெய்னரை பற்றி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உப்பும் இதில் கம்மியாக தான் போடணும், புளிப்பும் கம்மியாக தான் போடணும், காரமும் கம்மியாக தான் போடணும். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இதை வந்து எடுத்து கொடுக்கும் எல்லாத்தையுமே. இந்த கண்டெய்னர் ஆயிலும் நம்ம கம்மியாக தான் விட்டுருக்கோம். நார்மலாக இதுக்கெல்லாம் வந்து இந்த நூற்றி ஐம்பதுக்கே வந்து ஒரு இரநூறு எண்ணெயை விடுவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு ஐம்பது எழுபது எண்ணெய் இருந்தாலே போதும். இந்த இந்த கண்டெய்னரில் அப்படி வைக்கும் போதே இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இந்த பாத்திரத்தோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். சரியா? நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட channel Padmas all in all சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி புதுவித ஒவ்வொரு புது புது ஐட்டத்தோடும் உங்களை வந்து மீட் பண்ணுவேன். பாய், டேக் கேர். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தம்ஸ் போடுங்க. இப்போவும் சொல்கிறேன், வெயில் ஸ்டார்ட் ஆயாச்சு, தண்ணி நிறைய குடிங்க. சும்மா சும்மா இதையே பேசுகிறாளேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் சொன்னால் தான் அதை நம்ம செய்வோம், ஓகேவா? அதுக்கு தான் நான் சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய தண்ணி, த நிறைய நீர்மோர் குடிங்க. பாய்.